வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று சித்தர் அழுங்கனி சித்தருடைய ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். இக்கவி ஊனுக்குள் நீ நின்று உலவினதைக் காணாமல் நான் என்று இருந்து நலனிழந்தேன் புறனே என்று பத்திரகிரியார் அவர்கள் கூறும் கருத்தையும், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்று திருமூலர் கூறும் கருத்தையும் வலியுறுத்தி, இறைவன் உறையும் இடம் நம்முடைய மெய்ப்பொருள் என்று, மெய் உடம்பு என்று நாம் உணர்வதாக இருக்கக்கூடிய இந்த உடல்தான். இந்த உடலுக்குள் எவ்வாறு நாம் இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதாக கூறும் அழுங்கனி சித்தர், மூலப்பதிகடியோ மூவிரண்டு வீடதிலே கோலப்பதிதனிலே குதர்க்கம் தெருநடுவே சாலப்பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம் மேலப்பதிதனிலே என் விளையாட்டை காணேனோ என்று, என் விளையாட்டை காணேனோ கண்ணம்மா என்று இறைவனை நோக்கி, நீதான் மேலப்பதிதனிலே எனக்கு அனைத்து பிரபஞ்ச ரகசியத்தையும் உன்னை நான் உணர்வதாகவும் என்னை மாற்றுகிறாய் என்று எழுதியிருக்கக்கூடிய கவியின் விளக்கத்தை நாம் சிந்திக்கலாம். மூலப்பதிகடியோ மூவிரண்டு வீடதிலே என்று குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு ஆதார வீடாக கெட்டிப்பொருளான மண் மையம், நீர் மையமாக இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானம், நெருப்பு மையமாக இருக்கக்கூடிய மணிப்பூரகம், காற்று மையமாக இருக்கக்கூடிய அநாதகம், உயிர் மையம், விண் மையம், ஆகாச மையம் என்று சொல்லக்கூடிய விசுத்தி, ஆன்மீகத்தின் நுழைவாயிலாம் ஆகினை, இறைநிலையின் நுழைவாயிலாம் துரியம் என்று மூலாதாரத்திலிருந்து 6 வீடுகளுக்கு, 6 ஆதாரங்களுக்கு, 6 மையங்களுக்கு இந்த குண்டலினி தெய்வீக மகாசக்தி பயணித்து இறை உணர வேண்டும் என்பதை கூறுவதாக இப்பாடல் வந்திருக்கிறது. மூலப்பதியடியோ மூவிரண்டு வீடதிலே என்னும் 6 வீட்டுக்கு கும்பாபிஷேகம் செய்து மகாசக்தி குண்டலினி பயணிக்க வேண்டும் என்பதை கூறுவதாகவும், கோலப்பதிதனிலே குதர்க்கம் தெருநடுவே, ஒவ்வொரு ஆதாரத்திலும் ஒவ்வொரு மையத்திலும் ஒரு சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு ஒரு தெய்வீகத்தை தன்னுடன் இணைத்து கொண்டு கோலப்பதிதனிலே என்று கூறுகிறார். ஒவ்வொரு நல் நிகழ்ச்சிக்கும் நாம் கோலம் இடுவதை குறிப்பிட்டு ஒவ்வொரு மையத்திலும் நாம் கோலங்கள் இட்டு திருவிழா கோலமாக மாற்றிக்கொண்டு செல்வது போல் ஒவ்வொரு மையத்திலும் ஆற்றலை கூட்டிக் கொண்டே செல்ல வேண்டும். ஒவ்வொரு மையத்திலும் குதர்க்கம் தெரு நடுவே என்று குறிப்பிடுகிறார். 2 தெரு பெரிய தெருவாகவும் இடகலை பிங்கலை என்பதாக இடது நாடி அம்மா நாடி, வலது நாடி பெண்கலை என்னும் சூரிய நாடி, இந்த 2 பெரிய தெருவுகளுக்கும் இடையில் சுழிமுனை நாடி என்னும் குதர்க்கம் தெரு, சின்ன தெரு ஒன்று போகிறது. அந்த தெருவின் வழியாகத்தான் இந்த தெய்வீக மகாசக்தி குண்டலினி பயணித்து உச்சிக்கு செல்வதாக இருக்கிறது என்பதை கூறிய அழுங்கனியார், சாலப்பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம், உடலில் உயிர் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள என்பதை குரு வேதாத்ரி கூறும் அந்த அளவிலே அகத்தவம் நாம் செய்யும் போது இந்த குண்டலினி தெய்வீக மகாசக்தி பயணிக்கும் இந்த சுழிமுனை என்னும் இந்த குதர்க்கம் தெரு தணலாய் வளர்ந்த கம்பமாக நமக்கு காட்சியளிப்பதாக இருக்கிறது என்பதை அழுங்கனியார் விளக்குகிறார். குதர்க்கம் திருநடுவே சாலப்பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம் மேல பதிதனிலே உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஓர் அதிசயம் என்று கூறுவார் குரு வேதாத்ரி. உச்சி நடுமையம், பிரம்மரஞ்சிரம், சகசாதார தளம், 1000 இதழ் கொண்ட தாமரை வடிவம், ஊதா கலர் என்று சொல்லக்கூடிய அந்த வாடாமல்லி கலரிலே அழுத்த உணர்வாக அது அறிவுச்செல்களில் ஊடுருவுவதை நாம் அழுத்த உணர்வாக கவனிக்க வேண்டும். அவ்வாறு கவனித்த அந்த இடம் இறைநிலையின் நுழைவாயில். யாரெல்லாம் நீடித்து நிலைத்து தவம் இயற்றுகிறீர்களோ துரியத்தில் அவர்களுக்கு துரியாதீதம் பிடிபடும் என்று கூறும் நமது குரு கூறும் விளக்கத்தை நாம் இந்த இடத்திலே சிந்திக்க வேண்டும். அப்பொழுது மேல பதிதனிலே இந்த விளையாட்டை யாரெல்லாம் ஏற்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இறைநிலையின் நுழைவாயில் என்பதாக நுழைந்து பிரபஞ்ச ரகசியம் விளங்கும். வெட்ட வெளி என்னும் சுத்த வெளி சிவகலம் உணர்வாகும். இவ்வாறு உணர்வாகும் போது தான் வேறு மற்ற அனைத்தும் வேறு அல்ல. அனைத்துமாக வந்திருப்பதுவும் தானாக மலர்ந்திருப்பதுவும் அனைத்தையும் உட்பொருளாக இயங்கிக் கொண்டிருப்பதுவும் உள்ளும் புறமுமாக இயக்கமாயிருப்பதுவும் அங்கங்க நாதபடி எங்கும் பிரகாசமாக ஆகியிருப்பதுவும் தன் அருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி இச்சைக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தழைத்திருப்பதுவும் அனைத்துமே இறை சொரூபம்தான் என்ற இந்த விளையாட்டை பாரேனோ என் கண்ணம்மா, இறைவனே நீ எடுத்த வடிவம்தான் இது, நீயே அதை ஆட்கொள் என்று அழுங்கனியார் கூறும் இந்த விளக்கத்தை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய நமது குருவான குரு வேதாத்ரி அவர்களுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.